சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 88வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஊட்டும் வினையிருந்தால் உன் நாணை உன் பதத்தை பூட்டி பிடித்து புசிப்பிக்கும், கேட்டு திரியாதே வந்து தில்லை தெய்வமே என்று என்று எரியாதே நெஞ்சே இரு. இன்றைய பாடல் பெருமான் வினையை எப்படி ஊட்டுகின்றான் அப்படிங்கிற ஒரு குறிப்பை சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு வணங்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார் குரு முதல்வர். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி நடக்குது, இது பெயருது அது பெயருதுன்னு சொல்லிட்டு அந்தந்த ஆலயத்துக்கு போய் நின்றுட்டு பெருமான தரிசனம் பண்ணாம கிரகங்களை, அதாவது கிரகம் என்று சொல்லப்படுவது சடப்பொருள், அந்த சடத்தை நாம வழிபட்டு கொண்டு நிற்கின்றோம். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், சடத்தை நாம வழிபடுவதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்னா எதுவுமே கிடையாது. அதாவது சனி பகவானுக்குள்ள கோயில் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க சிவபெருமான் யாருமே இல்லாம தனியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா சனி பகவானுக்கு முன்னாடி அத்தனை பேர் இருக்கிறாங்க. அதாவது என்னை நினைவு வைத்து கொள்ளாதேன்னு சொல்றதுக்காக போய் முகத்தை காமிச்சு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் இன்னும் கெட்டியா பிடிச்சுக்குவாருங்கிறத கூட தெரிய மாட்டேங்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் பெயருவது என்று சொல்லப்படுவது சடப்பொருள் பெயருவது. சடம் தானா இயங்காதுன்னு நமக்கு தெரியும். அப்ப அதை இயக்குவதற்கு ஒரு சிவபெருமான் வேண்டும், ஒரு ஆற்றல் வேண்டும். அப்படிப்பட்ட ஆற்றலை தானே நாம வணங்கணும். எப்படி நாம இன்னைக்கு செய்துட்டு இருக்கோம்னா, ஃபேன் சுத்துது, அந்த ஃபேன்னால தான் எனக்கு காத்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேனை நாம வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அதை இயக்கி கொண்டிருக்கின்ற அந்த எலக்ட்ரிசிட்டிங்கிறத நாம மறந்துடுறோம். இன்றைய காலகட்டத்துல அந்த அளவுக்கு நமக்கு அறியாமை இருக்கு அப்படிங்கிறத தான் நாம நினைச்சு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்ப அடுத்தது பாருங்க. எனக்கு இந்த சாமியை கும்பிட்டா பணம் வரும், இந்த சாமியை கும்பிட்டா நம்மளுக்கு கல்வி வரும், இந்த சாமியை கும்பிட்டா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு நாம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது எல்லாமே நம்ம வினை வசப்பட்டது அப்படிங்கிறத நாம நினைக்கிறதே கிடையாது. அதாவது போன வினை நாம எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறோமோ அதற்கு ஏத்த பிறவிதான் நமக்கு பெருமான் கொடுத்திருக்கின்றான். அதற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை தான் நமக்கு அமையும். தலையால அடிச்சுக்கிட்டாலும் நல்லதோ கெட்டதோ நமக்கு இல்லை என்றால் நமக்கு கண்டிப்பாக வராது. அந்த ஒரு குறிப்பை தான் நமக்கு 88வது பாடல்ல வச்சு அருள் செய்கின்றார் ஆசிரியர். அதாவது இங்க பாருங்க, ஊட்டும் வினை இருந்தால் உன் நாணை உன் பதத்தை பூட்டி பிடித்து புசிப்பிக்கும்.
நமக்கு இதை அனுபவிக்க வேண்டும் என்ற வினை இருந்ததுன்னா நாம என்னதான் போராடினாலும் அந்த வினை நம்மை வந்து சேர்ந்தே தீரும். இது நமக்கு வரக்கூடாது என்று இருந்தால் எத்தனை முட்டி மோதினாலும் அது வந்தே தீரும். ஆக வினை வசப்பட்டதுதான் அனைத்தும். அப்ப இப்ப நாம வந்து இந்த தெய்வத்தை நாம வணங்குனா இதை தடுக்குமாமே அப்படின்னா அது எல்லாமே டெம்பரரி தான். ஏன்னா நம்ம வினை, அந்த வினை நமக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு வரும்போது நாம் அதுல இருந்து மீளவே முடியாது. உதாரணத்துக்கு ரமண மகரிஷி, அவருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கே வந்து கேன்சர் வந்துருது, வயிற்று கேன்சர் வந்துருது, வயிறு வலி வந்து அவருக்கு பாடா படுத்துது. ஆனா அவர் மகான் அப்படிங்கறதுனால தன் உயிரை வந்து அந்த உடலில் இருந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சு அதை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார். அப்ப அவரை வந்து ஒரு சொற்பொழிவுக்கு கூப்பிடுறாங்க. அந்த வயிற்று வலியோட போய் சொற்பொழிவு செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால சொற்பொழிவுக்கு போனவர் என்ன பண்றாரு, ஒரு கயிறை எடுத்து தன்னுடைய தவ ஆற்றலினால் அந்த வயிறு வலிய வந்து அந்த கயிறுல கொடுக்கறாரு. அந்த கயிறு துடிச்சுக்கிட்டு இருக்குது இவர் சொற்பொழிவு முடிகிற வரைக்கும். முடிச்ச உடனே திருப்பி அந்த கயிறுல இருந்து தனது வயிற்று வலி எடுத்து தன் வயிற்றுக்குள்ள வச்சுட்டாரு. அப்ப பாத்துட்டு இருந்தவங்க கேட்டாங்க, ஏன் இந்த கயிறு இவ்வளவு நேரம் துடிச்சிட்டு இருந்தது, இப்போ வந்து துடிப்பை நிறுத்திருச்சு அப்படின்னதுக்கு அவர் சொன்னார், என்னுடைய வயிறு வலி, ஆனா இதை நான் அனுபவிக்காமல் விட்டுட்டேன்னா எனக்கு அதற்காக அடுத்த பிறவி வரும், அதுக்காக பேச்சு முடிச்ச உடனே அதை எடுத்து ஒடுக்கிக்கிட்டேன், இப்ப அந்த வயிறு வலி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தன்னையும் இந்த உடலையும் பிரித்து பார்க்கக்கூடிய மகான்கள் இருந்து வாழ்ந்த ஊர், வாழ்ந்த நாடு நம்மளுடைய நாடு அப்படிங்கிறதை மறந்துவிடக்கூடாது. இன்னும் ஒண்ணு, இந்த உடல் என்று சொல்லப்படுவது நம்ம பயணம் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்ட சட்டை. இந்த சட்டையை விட்டு நாம வெளியில வருவதற்கு பயப்படவோ அச்சப்படவோ தேவை கிடையாது. ஏன்னா புது சட்டை அப்புறம் பெருமான் கொடுப்பாரு இல்லையா, அந்த புது சட்டை நல்ல சட்டையா இருக்கணுங்கிறதுக்காக நாம இன்னைக்கு பெருமானை நோக்கி நம்ம ஐந்தெழுத்து சொல்றதும் திருமுறைகள் படிப்பதும் எதுக்கானா அடுத்த பிறவியில நமக்கு கொடுக்கக்கூடிய சட்டை கொடுத்தால் அது நல்ல சட்டையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, இப்ப முதல் வரி பாருங்க. ஊட்டும் வினையிருந்தால் உன் ஆணை உன் பதத்தை பூட்டி பிடித்து புசுப்பிக்கும். நீ என்ன பண்ணாலும் அதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அந்த கழுத்தை பிடிச்ச அந்த வினைய வந்து உள்ள திணிச்சே தீர்வாரு. இதுக்கு வந்து போற்றி பகருடையில நாம எடுத்து பார்த்தோம்னா, காமியத்துக்கு ஏற்ற கை கால் முதலான உறுப்புகளை பெருமான் கொடுக்கின்றான். எனக்கு ஏன் கை வந்து குட்டியா இருக்கு, பெருசா இருக்கு, நீளமா இருக்கு, விரல் அழகா இருக்கு, குண்டா இருக்கு, இது எல்லாம் நாம வந்து வாங்கிக்கிட்டு வந்த வரம். இது எல்லாமே நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட சஞ்சித வினையின் காரணமாக அமைக்கப்பட்ட உடல் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால்தான் நாம ஒருத்தரை பார்த்து நீ அழகா இருக்கிற, அசிங்கமா இருக்கிறன்னு நாம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த அழகா இருப்பதும் அசிங்கமாக இருப்பதும் பெருமான் நமக்கு கொடுத்தது. அப்போ நீங்க அசிங்கமா இருக்குன்னு சொன்னாலும் அழகா இருக்குன்னு சொன்னாலும் அதை வரைந்த ஓவியனுக்குத்தான் போகுமே ஒழிய அந்த உடலை சுமர்ந்திருக்கின்ற உயிருக்கு அது போகக்கூடாது. அப்ப அந்த உயிராகிய நாம் நம்மளை பார்த்து ஒருத்தர் அழகா இருக்காங்கன்னு சொன்ன உடனே கர்வப்படுவதோ அசிங்கமாக இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே வருத்தப்படுவதோ செய்யக்கூடாது. ஏன்னா செய்யும் போது என்ன ஆகும்னா பெருமானுக்கு போக வேண்டிய அந்த புகழ் அது வினையாக நம்ம கிட்ட வந்துடும். ஆக திருவருள் அழகா இருக்கேன்னு சொன்னா திருவருள், அசிங்கமா இருக்கேன்னு சொன்னா அதுவும் திருவருள் தான். ஏன்னா பெருமான் கூட்டி வைக்கின்றான் என்பதை மறந்துவிடக்கூடாது. சரி, அடுத்தது பாருங்க, கேட்டு திரியாதே. அழகா சொல்றார், கேட்டு தெரியாத, அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும். அப்பர் பெருமான் சொல் உறுதிக்கு அப்பர் இல்லையா, அடிச்சு நவுத்திட்டு போவாரு. அவருடைய பாட்டு பாருங்க, காமியம் செய்து காலம் கழியாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து பூசை செய். இன்னைக்கு நான் ஒரு 10 தேங்காய் உடைக்கிறேன் சாமி, எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துரு. நான் ஒரு 5 தேங்காய் உடைக்கிறேன் சாமி, எனக்கு எக்ஸாமை பாஸ் பண்ண வச்சிரு. இப்படி போய் நாம விண்ணப்பத்தோடு பெருமானை வணங்கி நின்றால் அது காமியமாக நாம் செய்யக்கூடிய பூசை, அதற்கு பிரயோஜனமே படாது. ஏன்னா வினைக்கு ஏற்பதான் நமக்கு வந்து பெருமான் எல்லாத்தையும் அமைத்து கொடுக்கின்றான். அப்படின்னா நாம எதற்காக இது வேணும் அது வேணும்னு போய் பெருமான் கிட்ட நிக்கணும்? நீ பார்த்து செய் பெருமானே என்று சொல்லி நம்ம நேத்தே பார்த்தா மாதிரி டிரைவிங் சீட்ல வினையை உட்கார வைக்கணுமா பெருமானை உட்கார வைக்கணுமான்னு நாம முடிவு பண்ணிக்கணும். நாம எதுவுமே பண்ணலைன்னா டிரைவர் சீட்ல வந்து வினை தான் உட்காந்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்போம். அதுக்கு பதிலா ஐந்தெழுத்த சொல்லி உங்க நாட்களை தொடங்குங்க, திருமுறைகளை படிச்சு உங்க நாளை தொடங்குங்க. டிரைவர் சீட்ல அங்க உட்கார்ந்துருக்கிறது பெருமான். அந்த நேரத்துல என்ன ஆகும்னா வினை இருந்தாலும் அதை அப்படியே சப்ரஸ் பண்ணிட்டு பெருமான் அழகா நம்மளை கொண்டு வருவார். ஏன்னா நாம் முன்னேற வேண்டும் என்று நம்மை விட, நம் பெற்றவர்களை விட, நம் கணவன் மனைவியை விட, நம் பிள்ளைகளை விட, நம் உற்றார் உறவினர்கள் தோழர்கள் இவங்க எல்லாரையும் விட நாம முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரே ஒரு ஆள் சிவபெருமான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக பெருமானை முன்னிறுத்தி ஐந்தெழுத்தும் மந்திரங்களும் நாம திருமுறைகளையும் படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா பெருமான் அழகா நம்மை வழிநடத்தி செல்லுவார். வினை என்பது நம்மை வந்து தாக்கவே தாக்காது. இதுதான் நமக்கு வந்து திரு வலிவலம் பதிகத்துல காழி பிள்ளையார் சொல்லுவாரு, காம வினை அகற்றி அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து காமிய வினை, காம வினை அப்படின்னுட்டா இச்சைன்னு எடுத்துடக்கூடாது, அது காமிய வினை அகற்றி. அது என்ன காமிய வினை அப்படின்னா நாம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிறது தான், சஞ்சிதம் ஆகாமியம் எல்லாம் வச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த வினையை அகற்றுபவன் யார் என்றால் பெருமான். வினையை அகற்றக்கூடிய வேலை செய்வது ஒரே ஒரு ஆள் சிவபெருமான் தான். படிப்பு கொடுக்கறதுக்கு ஒருத்தர், செல்வம் கொடுக்கறதுக்கு ஒருத்தர்னு பெருமான் டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு கொடுத்திருந்தாலும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், வினையை கழட்டி விடுறதுங்கிற டிபார்ட்மெண்ட் பெருமான் தன்கிட்டயே வச்சிருக்கிறாரு. அப்ப நாம பிடிக்க வேண்டியது யார் அப்படின்னா நேர பெருமானுடைய காலை பிடிச்சிட்டோம்னா போதும், மற்றவங்க எல்லாரையும் இயக்கி கொண்டிருப்பவன் நம்மை அழகாக வழி நடத்தி செல்லுவான். அதை இங்க சொல்றாங்க பாருங்க, நீ வந்து தெரியாத, இது வேணும் அது வேணும்னு கேட்டு தெரியாத, தில்லை தெய்வமே என்று இருந்தால் எல்லாமே நமக்கு பெருமான் அழகா நடத்தி கொடுப்பார். ஆக நமக்கு இந்த காமிய வினையில் இருந்து வெளியில் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை நமக்கு திருமுறைகள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. குருநாதர் மூலமாக ஐந்தெழுத்து மந்திரத்தை வாங்கி ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டே இருக்க இருக்க நமது காமிய வினை என்பது அழியும். வினை நம்மை விட்டு நீங்கினால் பெருமான் அதற்கேற்ப நம்மை வழிநடத்தி செல்லுவார் என்பதை நினைவில் கொண்டு இந்த 88வது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.